Welcome to Vj Ganesh vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் வந்துட்டு பஜ்ஜி சுட போகிறோம். பஜ்ஜி வந்து நார்மல் கிடையாதுங்க. என்னென்னத்துல பஜ்ஜி பண்ண போறோன்றதை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். Let's see, வாங்க பஜ்ஜி சுட போகலாம். ஸோ பஜ்ஜி சுடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடலை மாவுலாம் யூஸ் பண்ணுற டைரெக்டாகவே வந்து சக்தி பஜ்ஜி மசாலா பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ண போகிறோம். எது எதில் பஜ்ஜி போட போறோன்றதை வந்து உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்க. நாமளும் எல்லாரும் மாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் பஜ்ஜி போட தான் போகிறோம். பட் நம்ம புதுசாக எதில் பஜ்ஜி போட போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய், வெள்ளரிக்காய் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொரக்காய், இதில் வந்து பஜ்ஜி போட போகிறோம். எப்படி வருது, டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஜ்ஜி சுட்ட பிறகு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பஜ்ஜி மாவு மிக்ஸு எடுத்தாச்சு. இந்த பஜ்ஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரை பார்த்து போடுறோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். யாரோட இன்ஸ்பிரேஷன்ன்றது உங்களுக்கு தெரியும். யூடியூபர்களின் எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் விஜே சித்து. அவரை பார்த்தா புது கண்டுபிடிப்புகள்லாம் நிறைய வருது சமையலில். அதனால் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். போதும், நம்ம போட போகிற பஜ்ஜி கொஞ்சம் தான். ஸோ ஃபஸ்ட்டு நாம் ட்ரை பண்ண போகிறது வந்து மாங்காய் பஜ்ஜி. மாங்காவை அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நீல வாக்கில் போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பஜ்ஜியில் மாங்காவோட தோல் ரொம்ப ஹார்டாக இருக்குன்றனால மாங்காய் தோல் எடுத்துருவோம். நீங்களும் அப்படியே ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாழைக்காவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரவுண்டாக தான் போட போகிறோம், நீட்டு வாக்கில் கிடையாது. எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெலிசாக கட் பண்ணி பஜ்ஜி போட்டுக்கலாம். நமக்கு பாதி கட்டிங் தான் தெரிஞ்சது, அதனால் மீதி கட்டிங் எங்கள் அம்மா பண்ணித்தராங்க. பயப்படாதம்மா.
ஏய் ஜன்மா.
ஸோ சொரக்காய், வெள்ளரிக்காய், ஃபைனலாக உருளைக்கிழங்கு. மைக்கு ஆஃப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசுனது வேஸ்ட்டு தான்.
அதை தான் நானும் சொல்கிறேன். ஏன் சார்ஜர் இல்லைன்னு உனக்கு தெரியாதா?
பார்க்கல. உருளைக்கிழங்க போட்டு மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பஜ்ஜி உருளைக்கிழங்கு. சுட் எண்ணெய் சூடாகிட்டே இருக்குது. எண்ணெய் சூடாகணும், கை வச்சு பார்க்கணும். இன்னும் எண்ணெய் சூடாகலை. ஸோ இது டெஸ்டிங். உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்பவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. இப்போது வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா பஜ்ஜியும் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக மாங்காய் பஜ்ஜி போட்டால் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்ல வேண்டியதுதான்.
வந்து தீஞ்சு போகுது. போடலாமா? மாங்காய்
மாங்காய் பஜ்ஜி
மூஞ்சில தெரிக்காம வந்தா
மூஞ்சில தெரியும், ஹெல்மெட் போட்டுக்கலாம். மாங்காய் பஜ்ஜி எண்ணெயில் போட்டாச்சு. இன்னும் வெடிக்கல, எதுவும் ஆகலை, தைரியமாக நிற்கிறோம். சமைக்கிறது வந்து எங்கள் வள்ளி செஃப், அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. வெள்ளரிக்காய், சொரக்காய் எல்லா காயும் ரெடி. இதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்குறது தான் வேலை.
வெள்ளரிக்காய் வந்து உள்ள அப்படியே ராவாவே இருக்கு ரொம்ப. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொரக்காய் பஜ்ஜி சாப்பிட்டு வாங்கலாம். ரொம்ப அப்படியே பச்சையாக இருக்கு, சாப்பிடவே இருக்கு. பட் ஆனால் நமக்கு வந்து ஆல் டைம் ஃபேவரட் மாங்காய் பஜ்ஜி ரெடியாக இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். வேற லெவல் இருக்கு. மாங்காய் வந்து நல்லா உள்ள வெந்துச்சு. மாம்பழம் மாரி இருக்கு டேஸ்ட்டு. பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.